இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கியா செல்வியை பார்த்து கொஞ்சம் வேகமாக வண்டியை ஓட்டு சீக்கிரமாக வந்து ஸ்டேஷனுக்கு போகணும்னு சொல்கிறார். அதை கேட்ட செல்வி அக்கா ஒரு மாதிரி நீ நினைச்சதை சாதிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து கவுன்சிலர் வந்து என்ன பையனை ஸ்டேஷனில் இருந்து கூட்டிட்டு வர போகிற சந்தோஷத்தில் வந்து இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து கவுன்சிலர் பாக்கியாவை பார்த்து அமைச்சர்கிட்ட பொய் சொல்லி எப்படியோ சம்மதிக்க வச்சுட்டா என்று சொல்கிறார். அதை கேட்ட வந்து பாக்கியா நான் ஒரு வார்த்தை வந்து மாறாமல் உண்மையை தான் வந்து கதைச்சேன்னு சொல்கிறார். மேலும் கவுன்சிலரை பார்த்து பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு எங்ககிட்ட வந்து வந்து கத்தி கொண்டு இருக்கிறீங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து கவுன்சிலர் ஒரு நாள் கூட உன்னை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டேன் என்று சொல்கிறார். இனிதான் உண்மையான முகத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியா செல்வியை பார்த்து அவர் ஏதும் வந்து செய்தால் செய்துட்டு போகட்டும்னு சொல்கிறார். அதனை அடுத்து வந்து பாக்கியா ஸ்டேஷனுக்கு போய் வந்து செழியனை வீட்டை போக சொல்கிறார். பிறகு ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து செழியன் வந்தது தெரியுமா என்று வந்து கேட்கிறார். அதை கேட்ட பாக்கியா நான் தான் செழியனை வெளியில கொண்டு வந்தனான்னு சொல்கிறார். மேலும் செழியனை வெளியில வந்து கொண்டு வர என்னவெல்லாம் செய்தனா என்று வந்து வீட்டை இருந்த எல்லாருக்கும் வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.